ஹாய் கைஸ், நாளைக்கு காலையில் இருமுடி கட்டி மலைக்கு கிளம்ப போகிறோம். ஸோ அதனால் முன்னாடி நாள் சாயங்காலமே மலைக்கு கிளம்புற எல்லா சாமிகளுமே கோயிலுக்கு வந்து ஆஜராயிட்டோம். ஃபஸ்ட்டு நெய் தேங்காய் எல்லாமே நல்லா சுரண்டி எடுத்துக்கணும். முன்னையெல்லாம் நாங்கள் போன காலத்தில் எல்லாமே கீழே தரையில் போட்டு தேய்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உரைக்கிறதுன்னு தனியாக கட்டையே வந்துருச்சு. ஸோ அதனால் இதில் கொஞ்சம் வேலை கொஞ்சம் ஈஸியாகவும் இருந்துச்சு. எல்லாருமே டக்கு டக்கு டக்குன்னு எல்லா முத்திர தேங்காயுமே உரைச்சி வச்சுட்டோம். தேங்காய் கண்ணில் ஓட்டை போட்டு உள்ளே இருக்கிற எல்லா தண்ணியுமே அந்த கோகுல்சாமி பாத்திரத்தில் வெளியே எடுத்துட்டாரு. இப்படி உரைச்சி வச்ச எல்லா தேங்காயும் ஒரு பக்கம் எல்லாமே பத்திரமா கால் படாத மாதிரி ஒரு பக்கம் ஒரு ஓரமாக பத்திரமா எடுத்து வச்சுட்டோம். இந்த பக்கம் ராகுல் சாமியும் சவுந்தர சாமியும் பூஜைக்கு எவ்வளோ செலவாயிருக்குன்னு நல்லா அக்கௌண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் எல்லா தேங்காயுமே சுரண்டி முடிக்கிறதுக்குள்ளே எல்லாருமே ஒரு வழியாயிட்டோம். அடுத்த நாள் காலையில் பாப்பாவுக்கு பாத பூஜை. ரேஷ்மிகா பாப்பா ஃபர்ஸ்ட் இயர் வர்றதுனால கன்னிசாமி. ஸோ கன்னிசாமிங்கிறதுனால அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் பாத பூஜை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஒரு தாம்பாளத்தில் அம்மாவை நிற்க வச்சு தண்ணி பால் எல்லாம் ஊற்றி காலை கழுவி பொட்டெல்லாம் வச்சு பூ போட்டு ஊதுபத்தி காட்டி கற்பூரம் காட்டி அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டா. அடுத்து என் காலுக்கும் பொட்டு வச்சு பாத பூஜை பண்ணி எங்கிட்டயும் ஆசீர்வாதம் வாங்கிட்டா. அடுத்தது நானும் ஒய்ஃபும் சேர்ந்து பாப்பாவுக்கு பாத பூஜை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. தாம்பாளத்தில் நிற்க வச்சு பாலெல்லாம் ஊற்றி ஊதுபத்தி கற்பூரம் எல்லாம் காட்டி பாத பூஜை பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து நம்ம கோயிலுக்கு போயிட்டு வர வரையும் நம்ம வீட்டுக்கு காவலாக இருக்கிற கருப்பண்ணசாமிக்கு ஒரு பூஜையை போட்டுட்டு, வீட்டில் இருக்கிற ஐயப்ப சாமி படத்துக்கு பூஜையை போட்டுட்டு, பாப்பாக்குன்னு வாங்கிட்டு வந்த மாலையை பாப்பா கழுத்தில் போட்டு இருமுடி பையை அடுத்தது பாப்பா தலையில் எடுத்து வைக்க போகிறோம். பாப்பா சின்ன வயசுலேருந்தே அவருக்கு தலையில் கை வச்சாலோ இல்லை வேறு ஏதாவது வச்சாலோ கொஞ்சம் பிடிக்காது. ஸோ இதை நம்ம எப்படி அவள் எடுத்துகிட்டு வர போகிறாங்கிறது கொஞ்சம் எனக்கு பயமாக தான் இருக்குது. பாப்பா தலையில் இருமுடி பையை எடுத்து வச்சாச்சு. அடுத்தது அப்படியே பின்னாடியே நடந்து போய் வீட்டுக்கு வெளியில் தேங்காய் உடைக்க வேண்டியது தான்.
எடுக்கு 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 எடுக்கும் கை எடுக்கும் அஸ்தா அஸ்தா அங்கே எடுக்கும். சாமியே சரணமையப்பா. சென்னை எடுக்கோ.
பாப்பா கன்னிசாமிங்கிறதுனால எல்லாருமே எங்கள் வீட்டிலேருந்து ஒரு குட்டி தேவதை மலைக்கு போகிறதுனால எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே இவளை ஐயப்பனாக நினச்சி அவள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டாங்க.
மணி கழுத்துல மாட்டணும்ல, தேங்காய் உடச்சிட்டு கழுத்துல மாட்டிக்கலாம்.
பாப்பா நல்லபடியாக பிறந்துட்டா சபரிமலைக்கு கொண்டு வந்து ஒரு மணியை கட்டுறோம் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டோம். இப்போ பாப்பாவே அவளுக்கு வேண்டிக்கிட்ட வேண்டுதலை நிறைவேற்ற மணி பாப்பாவே நம்ம கூட இப்போ சபரிமலைக்கு கிளம்பி வரான்.
சரணமையப்பா சாமியே சரணமையப்பா.
நீ அப்படியே கூட்டு போ, நீயும் கூட்டு போறா, கூட்டு போக்கா.
நீ தெரியும் எவ்வளவு கலைப்பிட்டு வா.
போதும். சரணமையப்பா சாமியே.
காலைல எல்லாரும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டாங்க. பார்க்கறதுக்கு அந்த ஐயப்பனே என் குழந்தை ரூபத்தில் வந்த மாதிரி இருந்துச்சுங்க. அடுத்து நம்ம இருமுடி கட்டுறதுக்காக komarapalayamல இருக்கிற பண்ணாரியம்மா கோயிலுக்கு தான் போக போகிறோம். அதே மாதிரி தம்பிக்கும் தலையில் இருமுடி பைய வச்சுட்டு தேங்காய் உடைச்சிட்டு நாங்கள் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். நெய் தேங்காய் உடைக்கிறதுக்காக மைதா மாவு பிணைஞ்சு உருண்டை பிடிச்சி ரெடியாக வச்சாச்சு. ஒரு பக்கம் இருமுடி கட்டுக்கு பூஜை ஏற்பாடுகள்லாம் ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருந்தாங்க. டப்பாவில் இருந்த நெய்யெல்லாம் எடுத்து நல்லா உருக்கியாச்சு. கிட்டத்தட்ட வீட்டிலேருந்து எல்லா சாமிகளும் வந்து முடிச்சிட்டாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பாப்பாவுக்கு இருமுடி கட்ட போகிறோம். தேங்காவில் நெய்யை ஊற்றி காருக்கு வச்சு அடைச்சிட்டாங்க. அடுத்து இருமுடி பையில எல்லாரும் வேண்டுதலை வச்சு காணிக்கையை போட்டாங்க. இப்படி மேல் பக்கம் நெய் தேங்காவையும் கீழ்ப்பக்கம் அரிசியோட சேர்ந்த காணிக்கையையும் கொண்டு போகிறது தான் இருமுடின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்து இருமுடி கட்ட நான் உக்காந்தாச்சு. ஃபஸ்ட்டு கடவுள்கிட்ட என்னோட கோரிக்கையை வச்சு நெய் தேங்காய் ஃபுல்லாக பண்ணிட்டேன். அடுத்து மற்றவங்கெல்லாம் அவங்களோட வேண்டுதலை வச்சு ஐயப்பனுக்கான காணிக்கையை இருமுடி பையில போட்டாங்க. இப்போ நம்ம இருமுடி தயாராகிடுச்சு. குருசாமி என் தலையில் இருமுடி எடுத்து வச்சுட்டாரு. அடுத்து என் தம்பிக்கு தான் இருமுடி கட்டு. ஃபஸ்ட்டு நெய் தேங்காவெல்லாம் ஃபுல்லப் பண்ணிட்டு அரிசியை அவங்களோட வேண்டுதலை வச்சு என் ரிலேஷன்ஸ் எல்லாருமே ஒவ்வொருத்தராக ஐயப்பனுக்கான காணிக்கையில் செலுத்தினாங்க. இப்போ என் தம்பியோட இருமுடி ரெடி ஆயிடுச்சு. குருசாமி அவன் தலையில் இருமுடி எடுத்து வச்சாரு. அடுத்து ஒவ்வொருத்தராக எல்லாரும் இருமுடி கட்டி முடிச்சிட்டாங்க. கடைசியாக நம்ம குருசாமிக்கு தான் இருமுடி கட்டி முடிச்சாங்க. இப்போ எல்லாருக்குமே இருமுடி கட்டி முடிச்சாச்சு. இப்போ அன்னதானம் எல்லாருமே அவங்கவுங்க கொண்டு வந்த சாப்பாடு எல்லாருக்கும் பரிமாறினாங்க. பூஜை போட்டு முடிச்சு என் பாப்பா தலையில் இருமுடி எடுத்து வைக்கிறாங்க. என் பாப்பாவும் மண்டி போட்டு அந்த தலைமுடியை தலையில் ஏந்திக்கிறா. அப்படியே கோயிலுக்கு வெளியே தேங்காயை உடைச்சிட்டு அப்படியே பஸ்ஸை டிக்கி எல்லாமே வச்சிட வேண்டியது தான். ஒவ்வொருத்தராக அதே மாதிரி தலையில் சுமந்து ஒவ்வொருத்தராக தேங்காய் உடைக்கிறத பாருங்க. நம்ம பாப்பாவோட சேர்த்து இன்னும் 2 குட்டி கன்னிசாமி நம்ம கூட வராங்க. ஸோ இப்போ நம்ம பஸ்ஸில் டோட்டலாக 3 குழந்தைங்க இருக்காங்க. 3 பேருமே கன்னிசாமிங்க தான்.
இப்போ நானும் என்னோட இருமுடி தலை மேலே எடுத்து வச்சுக்கிட்டு ஜோல்னா பைய தோளில் மாட்டிக்கிட்டு பஸ்ஸு டிக்கியில் கொண்டு போய் வைக்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு முத்திரை தேங்காய் கையில் இருக்குது. அதை கோயில் வாசலில் நல்லபடியாக போயிட்டு வரணும்னு வேண்டிக்கிட்டு செதறுகாயாக நினச்சி உடச்சிட்டு எல்லா சாமிகளோட ஃபேமிலி மெம்பர்ஸும் உடைக்கிற செதறுகாயை இருக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. ஒவ்வொருத்தராக உடைக்க உடைக்க இருக்கிற தேங்காய் எல்லாருமே எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அடுத்தது என் தம்பி செதறுகாய் உடைக்க போகிறான். கைஸ், இதுதான் நம்ம சபரிமலைக்கு கிளம்ப போகிற பஸ்ஸு. இது கிட்டத்தட்ட ஒரு 22 சீட்டு பக்கம் இருக்குது. எல்லா சாமிகளும் சேர்ந்து பஸ்ஸுக்கு பூஜை போடலான்ட்டு பூஜைக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ பூஜை போட்டு முடிச்சோன்னே கொஞ்ச நேரத்தில் கிளம்புறது தான்.
நில்லு சாமி, நல்லா ஓலி சாமி.
அவ்வளோதான், பஸ் கிளம்பிருச்சு. உள்ளே எல்லாருமே அவங்க சீட்டில் வந்து உட்காந்துட்டோம். நானும் என் தம்பியும் பக்கத்து பக்கத்து சீட்டு. என் மடி மேலே பாப்பா உட்கார வச்சுக்கிட்டேன். கொஞ்ச நேரம் வரையும் பாப்பா அமைதியாக உட்காந்துட்டு வந்துட்டு இருந்தா. கொஞ்ச நேரம் கழிச்சு அவள் தூங்க ஆரம்பிச்சிட்டா.
பஸ்ஸில் போக வந்து டிஜே, ஸ்மோக்கு, கலர் லைட் எல்லாமே போட்டுக்கிட்டு எல்லா சாமிகளுமே கைத்தட்டி டான்ஸ் ஆடி ஐயப்பன் பாட்டை ரசித்து ரொம்ப ஒரு ஆனந்த தாண்டவத்தில் இருந்தாங்க. இந்த மாதிரி சபரிமலை ட்ரிப் நீங்களும் போயிருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் தூரம் போயிட்டு இருக்கும்போதே பாப்பா நல்லா தூங்கிட்டா. பஸ்ஸில் டிஜே லைட்டு, சாங் எல்லாமே போட்டு ஒரே கொண்டாட்டம் தான். அடுத்த வீடியோவில் நம்ம எங்கெங்கெல்லாம் போகிறோங்கிறத பார்க்கலாம். Keep support to our channel. Thank you.